natrinai padal. பாலை கார்கால மீட்சி பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகளை தோழி பருவம் காட்டி வற்புறீஇயது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். நெறியிருங் கதுப்பும் நீண்ட தோளும் அம்மன் ஆளும் தொல் நலம் சிதை ஒல்லசன் தொடை ஒரீஇய கன்னி தல்ல மழவர் வில்லிடை விலங்கிய தூண் அருங் கவலை அருஞ் சுரம் இறந்தோர் வருவர் வாழி தோழி செறி இறந்து ஆலங்கானத்து அஞ்சுவர் இருத்த வேல் கெழு தானை செழியன் பாசறு உறை கழி வாளின் மின்னி உதுக்காண் நெடும் பெருங் குன்றம் முற்று கடும் பெயல் பொழியுங் கலி கெழு வானே. தோழி வாழ்வாயாக யான் கூறுகின்ற இதனைக் கேட்பாயாக யாவரும் அஞ்சும்படி போர் வென்று தலையாலங்கானத்துச் சென்று தங்கிய வேற்படை பொருந்திய சேனைகளையுடைய பாண்டியன் நெடுஞ்செழியன் தனது பாசறையிலேயிருந்து உறையினின்று நீக்கிய வாள் போலமின்னி உவ்விடத்தே பாராய் நெடிய பெரிய மலையைச் சூழ்ந்து முழக்கம் மிக்க மேகம் விரைந்து மழையைப் பெய்யா நின்றது. இப்பருவத்தினை நோக்கியவுடன் வெறுத்தொழிந்த மாலையையுடைய தந்தொழிலன்றிப் பிற கல்லாத வீரர் பயிலாது ஏந்திய செவ்விய அம்பினை வில்லினின்றும் விடுதலானை அஞ்சி யாரும் நெருங்குதற்கரிய குறுக்கிட்ட கவர்த்த வழியையுடைய சென்று சேர்தற்கியலாத சுரத்தின் கண்ணே முன்பு சென்ற காதலர் விரைவில் வாரா நிற்பர். அங்ஙனம் அவர் வருதற்குள்ளாக நீ வருத்தமுற்று நெரித்த கரிய கூந்தலினும் நெடிய தோளினும் நாள்தோறும் பழமையாயுள்ள அழகெல்லாவற்றையுங் கெடுத்துக் கொள்ளாதொழிவாய். natrinai padal தலைவியின் கவலையைப் போக்கும் தோழியின் கூற்றாக அமைந்துள்ளது. காதலர் கொடிய பாலைவனத்தைக் கடந்து சென்றதால் தலைவி வருந்துகிறாள். ஆனால் போர் வென்று தலையாலங்கானத்தில் பாசறை அமைத்த பாண்டியன் நெடுஞ்செழியனின் வாள் மின்னலைப் போல மேகம் மலையைச் சூழ்ந்து மழை பொழிகிறது. எனவே காதலர் விரைவில் வருவார். அதுவரை தலைவி தன் அழகைக் காத்துக் கொள்ள வேண்டும் என்று தோழி கூறுகிறாள்.